Welcome Tamil stocks friends. November பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம வாய்ப்புள்ள நிறுவனங்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் கண்ணுக்கு எட்டும் தூரத்தில் வாய்ப்புகள் உள்ள சிறந்த நிறுவனங்களை இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முந்நூற்றி எண்பத்தெட்டு புள்ளி அதிகரித்து எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி மூணு புள்ளி அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி பதிமூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் நானூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நேற்று திங்கட்கிழமை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நெட் ரெண்டு பேருமே நெட் பையர்ஸாக இருக்கிறாங்க. சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு ப நாற்பத்தோரு புள்ளி அதிகரித்து இருபத்தாறாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு பதினோரு பைசா அதிகரித்து எண்பத்தெட்டு ரூபா அறுபத்தி மூணு பைசாவாக இருக்குது. இந்திய பணம் வந்து அதிகரிச்சிருக்கு. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்து ரூபா இறங்கி பதினோரு ரூபா பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா ஒரு கிராம் சென்னையோட விலை. ஜிஎஸ்டி சேர்க்காம மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து விழுந்துட்டுருக்கு. ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயா இருக்குது. எண்பது ரூபா இறங்கியிருக்கு. மொத்தத்தில் ரெண்டு நாளில் பெரிய இறக்கம் இறங்கியிருக்கு. வெள்ளி ஒரு கிராம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா இறங்கி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. வெள்ளி மிகப்பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. மறுபடியும் பழைய விலைக்கே வந்துருச்சு. ஒரு கிராமோட விலை சென்னையில் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. டாடா கோல்டு பீஸ், அதாவது டிஜிட்டல் கோல்டை பற்றி பார்க்கலாம். முதலீடு பண்ணுறவங்களுக்கான digital gold Tata gold piece பதினோரு ரூபா தொண்ணூத்தாறு பைசாவாக இருக்குது. நல்லா இறங்கியிருக்கு. நேற்று இருபத்தி ரெண்டு பைசா இறங்கி பதினோரு ரூபா தொண்ணூத்தாறு பைசா ஒரு பீஸோட விலை. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை, இன்னும் கொஞ்சம் இறங்கட்டும். டாடா சில்வர் பீஸு பதினஞ்சு ரூபா பதினஞ்சு பைசாவாக இருக்குது. ஜீரோ புள்ளி நாற்பத்தி நாலு பைசா பெரிய இறக்கம் இறங்கியிருக்கு சில்வரு. ஆனால் இப்போ பதினஞ்சு ரூபா பதினஞ்சு பைசாவில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இன்னும் நல்லா இறங்க வேண்டியது இருக்குது. Nippon India Nifty fifty E T F BeES, பங்குச்சந்தையை பற்றியே தெரியாதவங்க முதலீடு பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு முதலீடு. நீண்ட கால நோக்கத்துக்கு நல்ல லாபம் தரக்கூடியது. இது வந்து Nippon India Nifty fifty E T F BeES, இதை பயன்படுத்திக்கங்க. இப்போதைக்கு வாங்குகிற விலையில் இல்லை, இறங்குனா நான் நிச்சயமாக சொல்கிறேன், வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இப்போ இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாயில் இருக்குது. நேற்று ஒரு ரூபா ஏறி இருக்குது, ஒரு ரூபா பதினாலு பைசா ஏறி இருக்குது. அப்புறம் Nifty next fifty junior BeES, இதுவும் பங்குச்சந்தையை பற்றியே தெரியாதவங்க இந்தியாவில் உள்ள தலை சிறந்த ஐம்பது நிறுவனங்களை முதலீடு பண்ணுறதுக்கு சிறந்த வாய்ப்பு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாயில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. அதிகபட்ச விலையில் இருக்குது. இப்போ நல்லா இறங்க வேண்டியது இருக்குது. இறங்கவும் நம்ம இதை பற்றியே பார்ப்போம். ஆனால் இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்காக இதை நான் சொல்கிறேன், இது இருக்குது இந்த மாதிரின்னு. ஆனால் நம்ம இறங்குறப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறோம். இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. டாடா ஸ்டீல் பற்றி பார்க்கலாம். கை கேட்டும் தூரத்தில் வாய்ப்பு இருக்கக்கூடிய நிறுவனம். நெட் ப்ராஃபிட் சென்ற ஆண்டு எண்ணூற்றி முப்பத்தி மூணு கோடி, இந்த ஆண்டு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு கோடியாக இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சதவீதம் நிகர லாபம் ஆண்டுக்காண்டு அதிகரிச்சிருக்கு. மிகப்பெரிய ப்ராஃபிட்டு.
ரெவன்யூ வந்து ஒம்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கோடி, இந்த ஆண்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்து எண்பத்தி ஒம்பது கோடியாக இருக்குது. எபிட்டாவை பொறுத்தவரையில் அதுவும் வந்து நாற்பத்தாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு ஒம்ப ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு கோடி, இந்த ஆண்டு ஒம்பதாயிரத்தி நூற்றி ஆறு கோடியாக இருக்குது. நாற்பத்தாறு சதவீதம் எபிட்டா அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி டொமஸ்டிக்கில் வந்து சேல்ஸ் வந்து டிமாண்டாக இருக்குது. நல்லா ஸ்ட்ராங் டிமாண்ட் இருக்குது உங்களுக்கு. அப்படி வந்து இருந்தும் பங்கு விலை ஏறாததுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்துட்டோம். யூரோப்பில் ஏற்பட்ட செலவுகள், அப்புறம் ஆலையை மூடியது, அப்புறம் வந்து இந்த தொழிலாளர்கள் வேலை இழப்பு போன்ற காரணங்களாக இருக்குது. ஸ்டாக் வந்து நேற்று க்ளோசிங் நூற்றி எழுபத்தி மூணில் க்ளோஸ் ஆகிருக்கு. நூற்றி எழுபத்தி மூணு ரூபா நாற்பது பைசாவில் நம்மளுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. கன்சிடர் பண்ணுறது நூற்றி அறுபத்தெட்டில் முதல் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறேன். நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம், வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. எப்பயாவது அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை பயன்படுத்திட்டு வாங்கிட்டு விட்டுருங்க. ஸ்விங் ட்ரேடிங்லாம் பண்ணாதீங்க. இன்ட்ராடே பண்ணாமல் லாங் டேர்முக்கு விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கும். டிவிடெண்டே நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் யோசித்து பயன்படுத்திக்கங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்க்கலாம். நமக்கு நிறைய முறை வாய்ப்புகளை கொடுத்துருச்சு. இரண்டாம் காலாண்டு முடிவுகளை பொறுத்தவரை ரெவென்யூ ஆண்டுக்காண்டு முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வரிக்கு பிந்திய லாபம் ஆண்டுக்காண்டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதிகரித்து இரநூத்தி அறுபது கோடியாக இருக்குது. நல்ல ரிசல்ட்டை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலில் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு வாய்ப்பில் தான் இருக்குது. பல முறை வாய்ப்பை கொடுத்துருச்சு. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். இது முதல் முறை வாய்ப்பாக இருக்கலாம். இறங்க இறங்க இன்னும் பல வாய்ப்பு கிடைச்சா கன்சிடர் பண்ணிக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நிறுவனம். ஏன்டா கோல்டு பிஸ்னஸை பொறுத்தவரை நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அதனால் லாங் டேர்முக்கு பயன்படுத்திக்கங்க. என்எம்டிசி இதுவும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர நிறுவனம் தான். ரெவன்யூ வந்து ஆண்டுக்காண்டு இருபத்தெட்டு சதவீதம் அதிகரித்து ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தோரு கோடியாக இருக்குது. நிகர லாபம் நாற்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடியாக இருக்குது. ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வேல்யூஸ்னு ரொம்ப சீப்பாக இருக்குது. அப்புறம் வந்து நாலு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் எக்ஸலண்ட் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டிவிடெண்டுக்காக ஒரு பங்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான தேர்வாக இருக்கும். இப்போ வந்து எழுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி மூணில் க்ளோஸ் ஆகிருக்கு நேற்று. நமக்கு கண்ணு கெட்டும் தூரத்தில் தான் வாய்ப்பு இருக்குது. எழுபத்தி ரெண்டுக்கு வந்தால் முதல் வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க. T M P V Tata motor passenger vehicle இரண்டாம் காலாண்டு முடிவுகள் ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து டொமஸ்டிக் சேல்ஸ் வந்து பதினஞ்சு சதவீதம் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது ரொம்ப பாசிட்டிவாக பார்க்கலாம். அதே சமயத்தில் ஜாகுவார் ரெவென்யூ வந்து இருபத்தி நாலு சதவீதம் விழுந்திருக்கு. அதுக்கான காரணங்கள்லாம் நம்ம முதல்ல பார்த்தோம், தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். நேற்று க்ளோசிங் வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. வேல்யூஷன் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப நஷ்டத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அடுத்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நீண்ட கால முதலீட்டுக்கு இந்த பங்கு நல்லா தான் இருக்க போகுது இந்த நிறுவனங்கள்லாம். அதனால் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்க கன்சிடர் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்முக்கு எந்த பெரிய ப்ராஃபிட்டும் தர்றதா எனக்கு தெரியல. அதனால் லாங் டேர்முக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வாய்ப்பு இருக்குது. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். நான் ரெண்டு மூணு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், நானூற்றி தொண்ணூறில் இருந்துச்சு. இப்போ நல்லா இறங்கி வந்திருக்கு. அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சில் வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனமாக இருக்கும்.
ICICI பேங்கு நேற்று க்ளோசிங் ப்ரைஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. பல முறை நமக்கு வாய்ப்பு கொடுத்துருச்சு. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்லாம் நல்லா இருக்குது. நீண்ட கால நோக்கத்துக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு அருமையான நிறுவனம். முந்நூற்றி அறுபதில் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். பல முறை நமக்கு வாய்ப்பை கொடுத்துருச்சு. நல்லா கீழே இறங்கி போயிடுச்சு. அதனால் மு வாய்ப்புகளை கிடைக்க கிடைக்க வாய்ப்பை பயன்படுத்தி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு இன்னும் கொஞ்சம் டிப்பானால் லாங் டேர்முக்கு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சொன்ன எல்லா நிறுவனங்களையும் நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.